Chennai Pattinapakkam ஸ்ரீனிவாசபுரத்தில் கடல் சீற்றத்தால் ஐந்து வீடுகள் தரைமட்டமானதால் பொதுமக்கள் உடைமைகளை இழந்து சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஐயப்பன் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஐயப்பன், தற்போது சென்னை Pattinapakkam ஸ்ரீனிவாசபுரத்தில் கடல் சீற்றத்தால் ஐந்து வீடுகள் தரைமட்டமானதாக செய்திகள் வருகின்றன. இது குறித்தான விரிவான விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். நாம் தற்பொழுது சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசபுரத்தில் கடற்கரை ஒட்டிய பகுதியில் இருக்கிறோம். குறிப்பாக இந்த பகுதியில் இன்று காலை என்ன நடந்திருக்கிறது என்று பார்த்தோம் என்றால், கடல் சீற்றத்தினால் இந்த பகுதியில் ஐந்து வீடுகளானது தரைமட்டமாக இடிந்து கீழே விழுந்திருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நாம் தற்பொழுது கமல் அவர்கள் காட்டி காண்பித்து வருகிறார். குறிப்பாக இந்த ஐந்து வீடுகளை பொறுத்த மட்டிலும் இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள், அலமாரி, அவர்களுடைய துணிமணிகள் போன்ற விஷயங்களானது இந்த கடல் சீற்றத்தால், அதாவது தற்பொழுது இடிந்து விழுந்ததின் விளைவாக மிகப்பெரிய பாதிப்பினை இந்த பகுதி மக்கள் அடைந்திருக்கிறார்கள் என்றே கூறலாம். குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்த மட்டிலும் குழந்தைகளை வைத்துக் கொண்டு அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது மிகவும் அவல நிலையாகவே பார்க்கப்பட பார்க்கப்படுகிறது ஸ்ரீதர். குறிப்பாக அதாவது திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தற்பொழுது நடந்து முடிந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்த அதாவது பட்டினப்பாக்கத்தை பொறுத்த மட்டிலும் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியை உட்பட்ட பகுதியாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியானது குறிப்பாக கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த இடத்தில் ஒரு தடுப்பு சுவரினை அமைத்து அந்த தடுப்பு சுவரின் மூலமாக இந்த கடல் சீற்றமானது இங்கு இருக்கக்கூடிய நபர்களை தாக்காத வண்ணம் இரு அமைத்து தருவோம் என்கிற வாக்குறுதியை அவர் கொடுத்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத ஒரு காரணத்தினால் தற்பொழுது இந்த மக்கள் மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆளாகிறார்கள் என்று கூறலாம். நம்மிடம் இந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். என்ன என்ன நடந்ததுமா?
அம்மா, தண்ணி கடல் சீற்றம் எப்பவுமே வர்றது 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 செஞ்சுது. இப்ப திடீர்னு இந்த வருஷம் வந்து போன அமாவாசையில இருந்து இவ்வளவு நேரம் வரைக்கும் தண்ணி வந்துகிட்டே தான் இருக்கு. தண்ணி வந்து அஞ்சு ஆறு வீடு கிட்ட போயிடுச்சு. எல்லாமே போயிட்டு அதாவது பாத்திரம் மடம்லாம் எடுத்து எங்கெங்கேயோ ரோடு மேல வச்சுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாம் இழந்துட்டு ஒவ்வொருத்தரும் எல்லாமே இழந்துட்டு தான் நிக்குதுங்க. இது வரைக்குமே யாருமே வந்து எந்த ஒரு உதவியும் பண்ணல, யாரும் வந்து பார்க்கல. அப்ப மனுஷனா இப்படிதான் இருக்கணுமா? செத்து போயிட்டா கூட கவலை இல்லையா அப்படின்னு நினைப்பாங்களா? அதுதான் எங்களுடைய கேள்வி. அதுக்கு உண்டான பதில் நீங்க தான் சொல்லணும். அதுக்கு நாங்க நாங்க என்ன கேக்குறோம்னா, தடுப்பு செவுர் போடுறோன்னு சொன்னாங்க எட்டு வருஷத்துக்கு முன்ன, ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்ன. அதை போடுறோன்னு சொன்னவங்க அதை போடவே இல்லை. இன்ன வரைக்குமா போடுறாங்க. அதை போட்டிருந்தாலும் மக்கள் கொஞ்சம் உயிரோட கொஞ்சம் தைரியம் இருக்கும். அந்த தைரியம் கூட இல்லாம ஒவ்வொருத்தரும் பயந்து பயந்து தூக்கம் இல்லாம ரோட்ல போய் படுத்துருக்காங்க. ரோட்ல பிளாட்ஃபார்ம்ல, அந்த கடை வாசல்ல, பிளாட்ஃபார்ம் வாசல்ல, அந்த வாட்டர் சர்வீஸ் வாசல்ல அங்கெல்லாம் போயிட்டு அவங்க எல்லாம் மக்கள்லாம் அங்க படுத்துட்டு இருக்காங்க. அவங்கவுங்க பிரச்சனையை தான் அவங்கவுங்க தீர்க்க முடியும். அவங்கவுங்க பிரச்சனை தான் தீர்க்க முடியும். அவங்கவுங்க தீர்க்க முடியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
குறிப்பாக இந்த பகுதியில சின்னஞ்சிறு குழந்தைகளை வச்சுட்டு இருக்குது எவ்வளவு சிரமமா இருக்குதம்மா?
ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. நைட்ல தூங்க முடியல. ஒரு இருபது நாளா அலை சவுண்டு பயங்கரமா இருக்கு. என்னோட வீடெல்லாம் போயிடுச்சு. இருக்கிறது கொஞ்சம் அந்த வீடு தான் இருக்கு. நானே என் மாமியார் வீட்டுல தான் இருக்கேன் இப்போதைக்கு. குழந்தைங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த இருபது நாளும். என் தடுப்பு சுவர் போட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, இன்ன வரைக்குமே போட்டு கொடுக்கல. அதை போட்டுருந்தாலும் என் வீடு தப்பிச்சிருக்கும். என் வீடு சரிஞ்சு கொட்டி அங்க இருக்கு. எல்லாமே எல்லாமே போயிடுச்சு. வீட்டுல இருக்கிற பொருள் கூட போயிடுச்சு. மிச்சம் மீதி தான் பீரோ கட்டிலு அது வந்து தான் எடுத்து வச்சிருக்கேன் நான் வந்து. ஆனா பசங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். நைட்ல வந்து அலை சவுண்டு ரொம்ப அதிகமா இருக்கு. அலை வந்து வீட்டுக்கு மேல அடிக்குது. இன்ன வரைக்குமே மதுர் செவரு இன்ன வரைக்குமே போடல, இன்ன வரைக்கும் போல.
அந்த குழந்தைங்க ரெண்டு ஏதோ சார், ரெண்டு இந்த குழந்தைங்க தான் சார்.
காலையில இருந்து யாரும் வந்து இன்ன வரைக்கும் எதுவும் பாக்கல. இருபது நாளுமே பாக்கல, இன்னும் காலையிலயும் பாக்கல. ஒரு டீ காஃபியோ ஒரு பாலோ ஒரு தண்ணியோ ஒரு சாப்பாடோ யாரும் இன்ன வரைக்கும் யாரும் கட்சியாளருங்க வந்து கொடுக்கல. வராங்க, பாக்குறாங்க, பேட்டி எடுக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா இன்ன வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. எதுவுமே சாப்பாடு கூட கொடுக்கல.
இது தொடர்பா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வேலு வந்து பார்த்தாருங்களா, இல்ல தமிழச்சி தங்கப்பாண்டியன் நே- நேர்ல வந்து பார்த்தாங்க?
யாருமே வரலங்க, யாருமே இன்ன வரைக்கும் வரல, யாருமே வரல.
இன்ன வரைக்கும்
யாராவது வந்திருந்தா கூட மனசாரிட்டு இருக்கும். யாராவது வந்து பார்த்து என்ன இப்படி பாதிக்கப்படுறாங்களே, ஒரு காஃபி டீ ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருந்தா கூட மனசாரி இருக்கும். அவங்களாம் யாருமே வந்து பார்க்கலங்க. நாங்க எப்பவுமே இப்படி கடல்ல நாங்க இப்படிதான் சாகணும்னு விதி.
இப்ப உங்களுடைய கோரிக்கையை தமிழக அரசுகிட்ட ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாமா? என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
மதுர் செவர் வச்சு கொடுக்கணும்னு நாங்க கேக்குறோம். மதுர் சவர் வேணும், ஒரு நிவாரண உதவி எதனா வேணும் எங்களுக்கு வந்து. வீடு போனதுக்கு நிவாரணம் என்ன கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா குழந்தைங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறோம். நான் குளிச்சு மூணு நாள் ஆகுது. இந்த இங்க வந்து வீடு போயிடுச்சு, குளிச்சு மூணு நாள் ஆகுது. பல்லு தேய்க்கல, குளிக்கல, மூஞ்சி கழுவுல, குழந்தைங்களை சுத்தமா வச்சுக்க முடியல. வீடு போனதுனால எங்க போய் குளிக்கிறது? எங்க மாமியார் வீட்டுல தான் சாமானை போட்டு நான் வச்சிருக்கேன். நான் எதனா ஒண்ணு மதுர் சேவர் பண்ணி கொடுக்கணும். அப்படி இல்லையா நிவாரணம் போட்டு கொடுங்க எங்களுக்கு வந்து. ஒரு வீட்டுக்கு நிவாரணம் கொடுங்க, இல்லையா வீடு கட்டி கொடுங்க எங்களுக்கு, அது போதும்.
குறிப்பாக ஸ்ரீதர், இந்த பகுதி மக்களினுடைய பிரதான கோரிக்கையாக இருப்பது என்னவென்றால், அதாவது கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் திமுக தேர்தல் வாக்குறுதியில் வாக்குறுதி அளித்தது போல மதில் சுவர் ஒன்றினை அமைத்து தர வேண்டும். குறிப்பாக இழந்திருக்கக்கூடிய வீடுகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். அதே நேரத்தில் இவர்களுக்கு உரியபடி வீடுகளை கட்டி தர வேண்டும் என்று இப்பகுதி வாழ் மக்கள் தெரிவிக்கின்றனர். ஸ்ரீதர்.
களத்திலிருந்து நேரடி தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி ஐயப்பன்.